இங்க குடுக்கறது இல்ல போ கையை தூக்க முடியா எதுக்குங்க தாலி கட்டறதுல தாலி கட்டினா கையை எடுத்து கும்பிடுங்களா வேற எதை கட்டினா நீ கையை தூக்கி கும்பிடுவே ஓ அந்த தாலி இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் நீ ஊருக்கு புதுசு போக போக புரிஞ்சுக்குவே இப்ப கையை தூக்கு தூக்கே ஏண்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா இல்லீங்கள என்ன நொள்ளேங்க இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உங்களுக்கு தெரியும் இல்ல பசும்பால் தான் வியாபாரமாக பசும்பால் தீந்து போச்சு பார் எனக்கு தெரியாது நிலா தேயறதுக்குள்ள எவன் ஊட்டு மாட்டைய புடிச்சு கட்டி பாத்திர தோட வா நான் பாலை கறந்து எடுத்துட்டு வா மொத்தமா எறும்பு பால் தான் இருக்கு இது எவன் தலையில கட்டுறது ஏங்க கால் இருக்கா நான் என்ன வேற வியாபாரம் பண்றேன் ஒரு கண்டா வச்சிருக்கீங்க இதுல என்ன பண்ற கே எறும்பு பால் இருக்கு அப்ப எனக்கு வேண்டாம் ஏய் ஏ வேணாம் எறும்பு பால் வேண்டாம் நீ பெரியவரே பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு எறும்பு பால் இருக்குன்ன ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா இருக்கா அட கிறுக்கா மாசத்துல பிறந்தவனே எதையும் முழுசா கேட்டு போங்கடா ஏன்டா அவசரப்படுறீங்க பண்றீங்க ஏன்டா புடுங்கற என்ன எறும்பு பாலை புடிக்கிறீங்க ஒருமையாயிரடா இது எறும்பு பால் தான் இது என்ன பாலை எறும்பு பாலை ஆ என்ன பண்ற புூத்திட்டீங்க என்னடா மறுபடியும் எறும்பு பாலை பிடிக்கிறீங்க அட மடையா இது பசும்பாலே அது எப்படி ஒரே கேடல்ல பசும்பாலே எறும்பு பாலை இருக்கு அதான் விஞ்ஞானம்ங்கிறது ஒரே வயittle ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ஒரே வாயில ஒரு இட்லி சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா அதே மாதிரிதான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமப்பாலும் ஏன் இருக்க கூடாது அது எப்படி அதான் அதுதான் அடே எருமப்பாலுக்கு எடை ஜாஸ்தி அது கீழே இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அஹ் அது மேல மியாந்துட்டு இருக்கும் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துனே அது எருமைப்பா பாலு அப்ப மேல மியந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழ அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பாரு பசும்பாலே விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் விஞ்ஞானியா புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் என்ன ஒரு துடிஞ்சு எவ்ளோ ஆகுது வெளியூர் போயாச்சு

என்னங்க எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சு இன்னைக்கு தாங்க சுட்டு இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்கா எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்கறீங்களா ஏழு கிலோ கொஞ்சம் நிறுத்தி தரீங்க கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்க நாட்களே நீங்க ரெண்டு பேர் இருந்தா அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் தர்றேன் இங்க தரச்சுக்காங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு திண்டுங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குற இனிமே நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டாங்க சரக்கு வேற கம்மியா போட்டுனே ஐயையோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க வாங்க நீங்க கல்யாண கோஷ்டியா இல்ல காதுகுத்து யாருல கேசி நான் தாங்க நீ தானா நான் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க சொல்லித்த நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க நெய் கலந்த

கோழி முத்து யோ, என்ன தைரியம் இருந்தா இத திருடி எடுத்துட்டு வந்து சாப்பிடு பாப்பா திருடி சாப்பிட்டா தான் ருசியா இருக்கு இது ஓம்பாத்திரமா அதான் திறக்க முடியல கொஞ்சம்

யார் அவரு சார் சார் அட கருமுண்டோ நீயாடா நீ எங்க எங்க வந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்கண்ணே குழந்தைக்கு மு ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்கறேன்னு எனக்கு தெரியும்டா ஏன்டா அவள பாக்கற நீ திரும்பி உட்காரடி ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கும் முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறத நினைச்சிட்டு தான் கொடுக்கறேன் நீயே என்கிட்ட சொல்லிருக்கற அதே நினைப்புல தான் என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்கற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேற போடா பேசாம இருங்க நீங்க இருக்க நீங்கதான் அவரது போகும்போது வரும்போது நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கலை நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயனுக்கு ஒரு இருரா மாமனா மச்சானா குழந்தை நாடி ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடானே சொல்லுங்க சொல்லணும்ல ஏன் சொல்லல முயற்சி பண்றேன் முயற்சியா அப்ப ரோட்ல போகும்போது யாராவது ஒண்ணு வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா போட அண்ணே நாளைக்கு வந்து என்ன நாளைக்கு வந்து கொடுக்குற பத்து ரூபாய் கடன் வாங்கிறது அண்ணே பத்து ரூபாய் கடன் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு ஆராய்ச்சி கொடுவேன் ஓடி போயிரு ஓடி போறா இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி அலையுது நீ உள்ளவா

அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா என்ன சொல்லியிருக்காரு இடுக்கண் வருங்கால் நகுக எனக்கு கடுத்தலை பத்தி தான் தெரியும் இடுதலை பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காலையில இருந்து கட்டிட்டு போயிருந்தாங்க அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அத பொருட்படுத்தாம அத லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னாரு அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா ரொம்ப வரவங்க இருந்தாலும் தெரியுங்க அவர்கள எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்ற ஏய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு குரலும் எனக்கு மனப்பாடம் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது அதே குன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாசு முதலிக்கும் அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மக கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதிர எவ்வளவு கேட்ட குடுத்துக்கானு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா ஏண்டா சிரிக்கிற இது என்னது பார்த்தா தெரியல இது பொணம்டா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு என்ன சொல்லிருக்கார் இடுக்கண் வருங்கால் நகுக துன்ப ஒரு நேரத்திலேயே சிரிக்கணும்னு நீங்க சொன்னீங்க உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா எல்லாரும் இப்ப சிரிக்கணும் இல்ல கடிச்சுடுவேன் தம்பி இது நியாயம் இல்லப்பா புடத்தை வச்சிட்டு இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் பண்ணாதரா உனக்கே அடிக்காதரா டேய் இவர் தான் சொன்னாரு சிரிக்கணும்னு சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா

விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளக்காரன் சாப்பிடுறது உன் பாரு என் முட்டை எல்லாம் கலர் மாறிடு அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும் அங்க போய் ஒரு முட்டை முட்டை இல்லையா முட்டை கடைய நீங்க ரொம்ப எண்டை கிடைக்கிறாரன் எப்படி சொல்ற நீங்க சின்ன பண்ண கோழி தான முட்டை எடுக்கிறீங்க

ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் ஊர் இருக்கு நான் ரொம்ப யோகக்கார நீங்க நினைக்கிறேன் அண்ணா பவுன நீங்க எடுத்துக்கங்க அந்த முட்டையில இருக்க கருவ நான் குடிச்சுக்கிறேன் ஏன் டூ தௌசண்ட் ஊர் வரப்போதே ஓ டூ தௌசண்ட் ஊர் எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில இருக்கிற மோதிரமே வாங்கலியே அதுல இருக்காதுல்ல அவசகனம் முடிச்ச கரு நாயே அதுல இருக்காது இதுல இருக்காதுங்கிறியே எதையா இருந்து போச்சு உனக்கு என்னடா

என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறிவிட்டது இத்தனை நாள் நாம் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக ஆரம்பிச்ச இந்த பலூன் இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் வந்திருச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் கொடுப்பேன் அதனாலதான் உன்ன பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்க வேண்டா போக